என் அன்பு பிள்ளைகளே, உங்களின் கண்ணீரை நான் வீணாக்குவதில்லை. நீங்கள் சிந்திய ஒவ்வொரு சொட்டும் என் கரங்களில் சேகரிக்கப்படுகிறது. அந்தக் கண்ணீரை ஒரு நாள் மகிழ்ச்சியின் நீரோடையாக மாற்றுவேன். உங்கள் இருளை ஒளியாக்குவேன். உங்கள் சுமைகளை ஓய்வாக மாற்றுவேன். நான் உங்களை நேசிப்பது மனித அன்பைப் போல மாறிப்போகும் அன்பல்ல, அது நித்திய அன்பு. நீங்கள் பலமுறை என் வாழ்க்கை வீணானது என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொரு நாளும் என் கண்களில் விலைமதிப்புடையது. உங்கள் சுவாசங்களின் எண்ணிக்கையும் என் கணக்கில் உள்ளது. உங்கள் சிந்தனைகளின் ஆழத்தையும் நான் அறிவேன். உங்களுக்குத் தெரியாமல் நடந்த நிகழ்ச்சிகளின் பின்னாலுமே நான் செயல்பட்டிருக்கிறேன். உலகம் உங்களை வஞ்சிக்கிறது. மனிதர்கள் உங்களை தள்ளிவிட்டார்கள். சிலர் உங்களை ஏளனப்படுத்தினார்கள். ஆனால் நான் உங்களை ஒருபோதும் வஞ்சிக்கவில்லை. நான் உங்களை விட்டு விலகவில்லை. என் கைகளில் உங்களை பாதுகாத்திருக்கிறேன். நீங்கள் விழுந்தபோதும் என் கரம் உங்களை தாங்கியது. என் பிள்ளைகளே, உங்களின் இதயம் காயப்பட்டிருக்கிறது. உலகம் உங்களுக்கு ஆறுதல் தரவில்லை. ஆனால் நான் உடைந்த இதயத்தின் மருத்துவர். உங்கள் காயங்களை என் அன்பால் சுகப்படுத்துவேன். உங்கள் சுமைகளை என் கரத்தில் ஏற்றுவேன். உங்கள் ஆன்மாவை என் சமாதானத்தில் மூடுவேன். நீங்கள் பலமுறை உங்கள் பாவங்களை நினைத்து அழுகிறீர்கள். எனக்குத் தகுதியில்லை என்று சொல்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, என் இரத்தம் எந்த பாவத்தையும் கழுவ வல்லது. உங்கள் பழைய வாழ்க்கையை நான் நினைவில் கொள்ள மாட்டேன். நீங்கள் மனந்திரும்பி என்னிடம் வந்தால் நான் உங்களை மன்னித்து புதிதாயாக்குவேன். என் பார்வையில் நீங்கள் சுத்தமானவர்கள். நீங்கள் அஞ்சுகிறீர்கள். நாளை என்ன ஆகும் என்று கவலைப்படுகிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, உங்கள் நாளை என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீங்கள் பார்க்காத நாள்களையும் என் கண்கள் பார்த்துவிட்டன. உங்கள் வாழ்வின் தொடக்கமும் முடிவும் என் பார்வையில் வெளிப்படுகிறது. எனவே பயப்படாதீர்கள். உலகம் உங்களுக்கு பல குரல்களை வழங்குகிறது. அவற்றில் சில உங்களை ஏமாற்றும், சில உங்களை குற்றம் சாட்டும். ஆனால் என் குரல் வேறுபட்டது. என் குரல் அன்பின் குரல். அது உங்களை அழிக்காது, அது உங்களை உயிர்ப்பிக்கும். என் குரலை கேளுங்கள், உங்கள் ஆன்மா ஓய்வடையும். என் பிள்ளைகளே, நீங்கள் பலமுறை உங்களை மற்றவரோடு ஒப்பிடுகிறீர்கள். அவருக்கு ஆசீர்வாதம் அதிகம், எனக்கு குறைவு என்று சொல்கிறீர்கள். ஆனால் நினைவில் கொள்க, என் திட்டம் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமானது. உங்களுக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை யாராலும் களவாட முடியாது. நான் திறந்த கதவை யாராலும் மூட முடியாது. உங்கள் சிந்தனைகள் உங்களை பயமுறுத்தும். நான் பலவீனமானவன், நான் முடியாதவன் என்று சொல்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, என் வலிமை உங்கள் பலவீனத்தில் வெளிப்படுகிறது. நீங்கள் முடியாத இடத்தில் நான் செயல்படுகிறேன். என் கிருபை உங்களுக்கு போதுமானது.
உலகம் உங்களுக்கு சோதனைகளைத் தரும். ஆனால் அந்த சோதனைகள் உங்களை அழிக்க அல்ல, உங்களை சுத்தமாக்கும். தீயில் பொன்னைக் களிமண் அகற்றுவது போல சோதனைகள் உங்களை சுத்திகரிக்கும். உங்கள் நம்பிக்கை வலிமையடையும். உங்கள் ஆன்மா நிலைத்திருக்கும். என் பிள்ளைகளே, நீங்கள் சோர்ந்து போன போது என் சந்நிதியில் வாருங்கள். என் சந்நிதி ஓர் ஓய்விடம். என் சந்நிதி கோட்டை. என் சந்நிதியில் தங்கியிருந்தால் உங்கள் ஆன்மா அமைதியடையும். உங்கள் பயம் நீங்கும். உங்கள் குழப்பம் தெளிவாகும். நீங்கள் விழுந்தாலும் நான் உங்களை எழுப்புவேன். நீங்கள் களைந்தாலும் நான் உங்களை புத்துணர்ச்சி தருவேன். நீங்கள் தடுமாறினாலும் நான் உங்களை நடத்துவேன். என் கையிலே நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் என்னை நம்பினால் உங்கள் வாழ்வு ஒளியாய் மாறும். அந்த ஒளி இருளை விரட்டும். உங்கள் சாட்சி பிறருக்கு நம்பிக்கையாய் இருக்கும். உங்கள் வாழ்க்கை என் அன்பின் பிரதிபலிப்பாய் இருக்கும். உலகம் உங்களை நிராகரித்தாலும் நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன். உலகம் உங்களை தள்ளியாலும் என் கரங்கள் உங்களை அணைத்துக் கொள்கிறது. நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை என்று நினைவில் கொள்க. என் ஆவி உங்களுள் குடியிருக்கிறான். நீங்கள் பலமுறை என் பிரார்த்தனை வானத்தைத் தொடவில்லை என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொரு சுவாசமும் என் காதுகளுக்குத் தெரிகிறது. உங்கள் மௌனக் கண்ணீரும் என் பார்வையில் தெரிகிறது. எனவே பிரார்த்தனை வீணல்ல, அது என் சிங்காசனத்தை எட்டுகிறது. நீங்கள் உங்கள் கடந்த காலத்தை நினைத்து அழுகிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, உங்கள் கடந்த காலம் என் இரத்தத்தில் மூழ்கியுள்ளது. நான் அதை நினைவில் கொள்ள மாட்டேன். நான் உங்களை புதிய வாழ்க்கைக்கு அழைக்கிறேன். உங்கள் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு தரும் பரிசு என் சமாதானம். அந்த சமாதானம் உலகம் தரக்கூடியது அல்ல. அது சூழ்நிலைகளால் குலையாது. அது புயலிலும் நிலைத்திருக்கும். அந்த சமாதானம் உங்கள் இதயத்தைச் சுற்றி பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் கண்ணீர் சிரிப்பாக மாறும். உங்கள் இருள் ஒளியாக மாறும். உங்கள் தோல்வி ஜெயமாக மாறும். உங்கள் பாவம் மன்னிப்பாக மாறும். உங்கள் குற்ற உணர்ச்சி சுதந்திரமாக மாறும். உங்கள் சுமை ஓய்வாக மாறும். என் பிள்ளைகளே, நான் உங்களை நேசிக்கிறேன். அந்த அன்பு ஒருபோதும் குறையாது. அந்த அன்பு நித்தியமானது. அந்த அன்பு உங்களை இன்று, நாளை என்றும் தாங்கும். அஞ்சாதீர்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். என் அன்பு பிள்ளைகளே, உங்களை நான் நித்திய அன்பால் நேசித்திருக்கிறேன். அந்த அன்பு ஒருபோதும் குறையாது. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சும் என் கண்களில் மதிப்புடையது. நீங்கள் சிறியவர்களாய் பலவீனமாயிருந்தாலும் என் பார்வையில் நீங்கள் பெரியவர்கள். என் ராஜ்யத்தில் நீங்கள் மதிப்புமிக்கவர்கள். உலகம் உங்களை இழிவாகப் பார்த்தாலும் நான் உங்களை உயர்வாகப் பார்க்கிறேன். உங்கள் நண்பர்கள் உங்களை விட்டு விலகினாலும் நான் உங்களை துறக்க மாட்டேன். நான் உங்களை என் கரங்களில் தாங்குகிறேன். நீங்கள் நடந்திடும் ஒவ்வொரு அடியிலும் என் அடிகளும் உங்களுடன் இருக்கிறது.
என் பிள்ளைகளே, நீங்கள் சில சமயம் என் வாழ்வில் ஏன் இத்தனை துன்பங்கள் என்று கேட்கிறீர்கள். ஆனால் அந்த துன்பங்கள் உங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்தும். உங்கள் கண்ணீர் மகிழ்ச்சியின் விதையாக மாறும். உங்கள் வலி பிறருக்கு ஆறுதலாக பயன்படுத்தப்படும் கருவியாக மாறும். எந்த வேதனையும் வீணாகாது. என் கிருபையில் எல்லாவற்றுக்கும் அர்த்தமுண்டு. நீங்கள் பலமுறை உங்களை குற்றவாளிகள் என்று நினைக்கிறீர்கள். நான் தேவனுக்குத் தகுதியற்றவன் என்று சொல்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, நான் நீதிமான்களை அழைக்கவில்லை, பாவிகளை அழைத்தேன். என் இரத்தம் உங்களுக்காகச் சிந்தப்பட்டது. உங்கள் பாவங்கள் அனைத்தையும் என் இரத்தம் கழுவிவிடும். உங்கள் குற்ற உணர்ச்சி அகலும். நீங்கள் என் பார்வையில் புதியவர்கள். நீங்கள் தனிமையில் அழுகிறீர்கள். யாரும் உங்களை புரியவில்லை என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, நான் உங்களை புரிகிறேன். உங்கள் சிந்தனையின் ஆழத்தையும் உங்கள் இதயத்தின் காயங்களையும் நான் அறிவேன். உங்கள் மௌனக் கண்ணீரை என் கண்கள் கண்டிருக்கின்றன. நீங்கள் மறைத்த வலியை என் இதயம் உணர்ந்திருக்கிறது. உலகம் உங்களுக்கு பொய்களைச் சொல்லும். நீ தோல்வியடைந்தவன், உன் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லை என்று அது சொல்கிறது. ஆனால் என் சத்தியம் வேறு சொல்கிறது. நீ என் பிள்ளை, நீ என் செல்வம், நீ என் கிருபையின் சாட்சி. இந்தச் சத்தியத்தை உங்கள் இதயத்தில் நிலைநிறுத்துங்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் என் அருகில் வந்தால் உங்களுக்கு ஓய்வு உண்டு. நான் உங்களுக்கு அமைதி தருவேன். என் அமைதி உலகம் தரும் அமைதி அல்ல. அது புயலின் நடுவிலும் நிலைத்திருக்கும் அமைதி. உங்கள் இதயத்தில் நான் ஊற்றாக பாய்ந்து உங்களைத் தாங்குவேன். நீங்கள் பலமுறை உங்களை மற்றவரோடு ஒப்பிடுகிறீர்கள். ஆனால் நினைவில் கொள்க, உங்களுக்கே உரிய பாதையை நான் உருவாக்கியிருக்கிறேன். பிறர் நடந்த பாதையை நீங்கள் பின்தொடர வேண்டியதில்லை. உங்களுக்கென என் திட்டம் தனித்துவமானது. என் கையில் உங்களுக்கென ஒரு வழி தயார் செய்யப்பட்டிருக்கிறது. என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். அந்த வாக்கு உண்மை. அது முறியாது. அது நித்தியமாக நிற்கும். நீங்கள் எங்கு சென்றாலும் நான் உங்களோடு இருக்கிறேன். பள்ளத்தாக்கிலும் மலை உச்சியிலும் இருளிலும் ஒளியிலும் நான் உங்களோடு இருக்கிறேன். நீங்கள் அஞ்சுகிறீர்கள், என் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பயப்படுகிறீர்கள். ஆனால் உங்கள் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீங்கள் நாளைய தினத்தைப் பார்க்கவில்லை, ஆனால் நான் பார்த்துவிட்டேன். நீங்கள் இன்னும் அடியிடாத பாதைகளிலும் நான் முன்னரே நடந்துவிட்டேன். எனவே பயப்படாதீர்கள். உங்கள் பலவீனத்தை நான் அறிவேன். ஆனால் என் வலிமை உங்கள் பலவீனத்தில் வெளிப்படும். நீங்கள் முடியாத இடத்தில் நான் செயல்படுகிறேன். உங்கள் கைகளைப் பிடித்து நடத்துகிறேன். நீங்கள் சோர்ந்து போனாலும் என் ஆவி உங்களை புத்துணர்ச்சி தருகிறான். என் பிள்ளைகளே, நீங்கள் விழுந்தால் நான் உங்களை எழுப்புவேன். நீங்கள் தடுமாறினால் நான் உங்களை தாங்குவேன். நீங்கள் இருளில் நடந்தாலும் என் ஒளி உங்களை வழிநடத்தும். நான் உங்களின் மேய்ப்பன். மேய்ப்பன் தன் ஆட்டுகளை ஒருபோதும் விட்டுவிடமாட்டான். உலகம் உங்களுக்கு சோதனைகளைத் தரும். ஆனால் அந்த சோதனைகள் உங்களை அழிக்க அல்ல, அது உங்களைச் சுத்தமாக்கும். அது உங்களின் நம்பிக்கையை வலுப்படுத்தும். தீயில் பொன்னைச் சுத்திகரிப்பது போல உங்கள் வாழ்க்கையும் சோதனைகளால் சுத்திகரிக்கப்படும். என் பிள்ளைகளே, உங்கள் இதயம் பலமுறை வெறுமையாய் உணர்கிறது. எந்த ஒன்றும் அதை நிரப்ப முடியாத வெறுமை. ஆனால் அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடியவன் நான் மட்டுமே. என் சந்நிதி உங்கள் உள்ளத்தில் குடியிருந்தால் உங்கள் ஆன்மா நிறைவடையும். அந்த வெறுமை மறைந்துவிடும். நீங்கள் பல முறை என் பிரார்த்தனை வானத்தை தாண்டவில்லை என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொரு குரலும் என் காதுகளில் கேட்கப்படுகிறது. உங்கள் மௌனக் கண்ணீரும் என் பார்வையில் தெரிகிறது. உங்கள் சுவாசத்தின் ஆழத்தில் எழும் ஆவலும் என் இதயத்தைத் தொடுகிறது. உலகம் உங்களை நிராகரித்தாலும் நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன். உலகம் உங்களை விட்டு விலகினாலும் என் கரங்கள் உங்களைத் தழுவுகிறது. நீங்கள் என் குடும்பத்தில் சேர்ந்தவர்கள். என் மேசையில் உங்களுக்கு இடம் உண்டு. என் ராஜ்யத்தில் உங்களுக்கு இடம் ஆயத்தமாக்கப்பட்டுள்ளது. என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறேன். உங்கள் கண்ணீரை சிரிப்பாக மாற்றுவேன். உங்கள் சுமையை ஓய்வாக மாற்றுவேன். உங்கள் வலியை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். உங்கள் இருளை ஒளியாக மாற்றுவேன். உங்கள் தோல்வியை ஜெயமாக மாற்றுவேன். நீங்கள் சோர்வடைய வேண்டாம். நம்பிக்கையை விட வேண்டாம். என் அன்பு நித்தியமானது. என் கிருபை புதியது. என் சத்தியம் நிலையானது. நான் உங்களோடு இருக்கிறேன். அது போதும். என் பிள்ளைகளே, உங்களின் ஆன்மா என்னில் ஓய்வு பெறட்டும். உங்களின் கண்ணீர் என் கரங்களில் மகிழ்ச்சியாக மாறட்டும். உங்களின் பயம் என் அன்பில் விலகட்டும். உங்களின் குற்ற உணர்ச்சி என் இரத்தத்தில் கழுவப்பட்டுவிடட்டும். உங்களின் வாழ்க்கை என் ஒளியில் மலரட்டும். நான் உங்களை நேசிக்கிறேன். அந்த அன்பு ஒருபோதும் குறையாது. அந்த அன்பு நித்தியமானது. அந்த அன்பு உங்களை இன்று, நாளை என்றும் தாங்கும். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் உள்ளத்தின் இரகசியங்களையெல்லாம் நான் அறிவேன். நீங்கள் பிறருக்கு சொல்ல முடியாத சிந்தனைகளையும் உங்களைத் துன்புறுத்தும் காயங்களையும் நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். உங்கள் நெஞ்சின் ஆழத்தில் மறைத்து வைத்திருக்கும் வலியும் என் கண்களுக்கு மறைவில்லை. நான்தான் உங்களின் மருத்துவர். உடைந்ததை ஒன்றாக இணைக்கிறவன் நான்தான். நீங்கள் சில சமயம் என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு இருளால் சூழப்பட்டுள்ளது என்று கேட்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, இருளின் நடுவில்தான் ஒளியின் விலை தெரியும். நீங்கள் நடக்கும் அந்த இருளான பாதையில் என் ஒளி ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்கு கையேடு செய்யும். நான் உங்களை விட்டுவிட மாட்டேன். நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் எதிரிகள் உங்களைச் சூழ்ந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு கேடயம். அவர்கள் வார்த்தைகள் உங்களை புண்படுத்தினாலும் என் வார்த்தைகள் உங்களை ஆறுதல் படுத்தும். அவர்கள் குத்தும் அம்புகள் உங்களை அடைய முடியாது. ஏனெனில் என் சுவர் உங்களைச் சுற்றியிருக்கிறது. என் பிள்ளைகளே, நீங்கள் அஞ்சுகிறீர்கள், நாளை என்ன ஆகும் என்று கவலைப்படுகிறீர்கள். ஆனால் நினைவில் கொள்க, நாளைய தினம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீங்கள் பார்க்க முடியாததை நான் முன்னரே பார்த்துவிட்டேன். நீங்கள் அறியாத பாதைகளை நான் தெரிந்து வைத்திருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் தொடக்கமும் முடிவும் என் கண்களில் வெளிப்படுகிறது. நீங்கள் பலமுறை உங்களை தாழ்த்திப் பார்க்கிறீர்கள். நான் தகுதியற்றவன் என்று சொல்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, நான் உங்களை தேர்ந்தெடுத்தவன். உங்களை உருவாக்கியவன் நான். என் பார்வையில் நீங்கள் விலைமதிப்பற்றவர்கள். நான் உங்களை என் கண்களின் மணியாகக் காக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் சோதனைகள் வரும். சில நேரங்களில் நீங்கள் விழுந்துவிடலாம். ஆனால் நான் உங்களை எழுப்புவேன். நீங்கள் சோர்ந்து போனாலும் நான் உங்களை புத்துணர்ச்சி தருவேன். நீங்கள் தடுமாறினாலும் நான் உங்களை நடத்துவேன். நான் உங்களோடு இருக்கிறேன். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. என் பிள்ளைகளே, உங்கள் பிரார்த்தனைகளை நான் கேட்கிறேன். நீங்கள் சொல்லாமல் நெஞ்சில் வைத்திருக்கும் மௌன வேண்டுதல்களையும் நான் அறிவேன். உங்கள் ஆவியின் மூச்சில் எழும் சிந்தனையையும் என் காதுகள் கேட்கின்றன. நான் அமைதியாக இருப்பது போல் தோன்றினாலும் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு நான் பதில் அளித்துக் கொண்டிருக்கிறேன். என் காலம் உங்கள் காலத்தை விட சிறந்தது. நீங்கள் பலமுறை என் கடந்த காலம் என்னை துரத்துகிறது என்று சொல்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, உங்கள் கடந்த காலம் என் இரத்தத்தில் மூழ்கியுள்ளது. நான் அதை நினைவில் கொள்ள மாட்டேன். உங்கள் பழைய குற்றங்களையும் தோல்விகளையும் அழித்துவிட்டேன். நீங்கள் என் பார்வையில் புதியவர்கள். உலகம் உங்களுக்கு பல வாக்குறுதிகளைத் தருகிறது. ஆனால் அந்த வாக்குறுதிகள் முறிந்துவிடும். மனித அன்பு குறைந்து போகும். ஆனால் என் வாக்குத்தத்தம் முறியாது. என் அன்பு ஒருபோதும் குறையாது. என் கிருபை நாள்தோறும் புது. என் சத்தியம் நித்தியமானது. என் பிள்ளைகளே, நீங்கள் என்னோடு நடப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை ஒளியாய் மாறும். அந்த ஒளி பிறரின் இருளை விரட்டும். உங்கள் சாட்சி பிறருக்கு நம்பிக்கையாய் இருக்கும். உங்கள் வாழ்வு என் அன்பின் பிரதிபலிப்பாகும். உங்கள் இதயம் வெறுமையாக உணரும்போது என் சந்நிதியில் வாருங்கள். என் சந்நிதி ஓர் ஊற்றாக உங்களை பூர்த்தி செய்யும். என் ஆவி உங்களை தழுவும். உங்கள் ஆன்மா சாந்தியடையும். நீங்கள் சோர்ந்து போனாலும் என் வலிமை உங்களை தாங்கும். நீங்கள் பலவீனமானவராய் இருந்தாலும் என் கிருபை உங்களை ஆட்கொள்ளும். உங்கள் கைகளால் முடியாததை என் கைகள் நிறைவேற்றும். நீங்கள் அஞ்சாதீர்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் விழுந்த இடமே என் கிருபை வெளிப்படும் இடமாகும். நீங்கள் பலவீனமாய் இருக்கும் இடமே என் வலிமை வெளிப்படும் இடமாகும். நீங்கள் அழுகிற இடமே என் ஆறுதல் பாயும் இடமாகும். நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், உங்கள் கண்ணீரை சிரிப்பாக மாற்றுவேன். உங்கள் தோல்வியை ஜெயமாக மாற்றுவேன். உங்கள் சுமையை ஓய்வாக மாற்றுவேன். உங்கள் வலியை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். உங்கள் இருளை ஒளியாக மாற்றுவேன். என் பிள்ளைகளே, நீங்கள் என் பிள்ளைகள். யாராலும் அந்த அடையாளத்தை களவாட முடியாது. நீங்கள் என் குடும்பத்தில் சேர்ந்தவர்கள். என் மேசையில் உங்களுக்கு இடம் உண்டு. என் ராஜ்யத்தில் உங்களுக்கென வீடு ஆயத்தமாக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நம்பிக்கையை விட வேண்டாம், சோர்வடைய வேண்டாம், அஞ்ச வேண்டாம். நான் தான் உங்களின் இயேசு. நான் உங்களை நேசிக்கிறேன். அந்த அன்பு நித்தியமானது. அந்த அன்பு உங்களை இன்று, நாளை என்றும் தாங்கும்.
என் அன்பு பிள்ளைகளே, நான் உங்களை என் நித்திய அன்பால் சுற்றியிருக்கிறேன். அந்த அன்பு எல்லாவற்றையும் மீறுகிறது. நீங்கள் உங்களை நேசிக்க முடியாமல் சோர்ந்து போனாலும் நான் உங்களை நேசித்துக் கொண்டே இருக்கிறேன். நீங்கள் உங்களை தாழ்த்திக் கொண்டாலும் என் பார்வையில் நீங்கள் உயர்ந்தவர்கள். என் கைகளால் உங்களை உருவாக்கினேன். என் மூச்சால் உங்களுக்கு ஜீவன் கொடுத்தேன். எனவே நீங்கள் குறைவானவர்கள் அல்ல, என் பார்வையில் மதிப்புமிக்கவர்கள். நீங்கள் இரவுகளில் கண்ணீர் வடித்திருக்கிறீர்கள். யாரும் காணாமல் அழுதிருக்கிறீர்கள். ஆனால் அந்தக் கண்ணீரும் வீணாகவில்லை. ஒவ்வொரு சொட்டும் என் கையில் சேமிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். உங்கள் சுவாசங்களை நம்பிக்கையாக மாற்றுவேன். உங்கள் உச்ச வெள்ளங்களை மகிழ்ச்சியின் பாடல்களாக மாற்றுவேன். என் பிள்ளைகளே, நீங்கள் பலமுறை நான் தனியாக இருக்கிறேன் என்று நினைத்திருக்கிறீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் இரவின் இருளில் கூட என் ஒளி உங்களைச் சுற்றியிருந்தது. உங்கள் சோர்வான நடைபாதையில் என் கரம் உங்களைத் தாங்கிக் கொண்டது. உங்கள் தடுமாறும் அடியில் என் கைகள் உங்களை எழுப்பின. உலகம் உங்களை நிராகரிக்கிறது. சிலர் உங்களை இழிவாகப் பேசுகிறார்கள். ஆனால் நான் உங்களை என் இதயத்தில் வைத்திருக்கிறேன். நீங்கள் என் கண்களின் மணியாக இருக்கிறீர்கள். என் கைகளின் உள்ளங்கையில் உங்கள் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. யாராலும் அதை அழிக்க முடியாது. யாராலும் அதை மாற்ற முடியாது. நீங்கள் உங்களை குற்றவாளி என்று நினைக்கிறீர்கள். உங்கள் கடந்த காலம் உங்களை பின்தொடர்கிறது. ஆனால் என் பிள்ளைகளே, நான் உங்கள் பாவங்களை மன்னித்து விட்டேன். என் இரத்தம் உங்களை சுத்தமாக்கிவிட்டது. நான் உங்கள் கடந்த காலத்தை நினைவில் கொள்ளவில்லை. நீங்கள் என்னில் புதிய படைப்புகள். நீங்கள் என் பார்வையில் புனிதமானவர்கள். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையின் பாதைகள் சில சமயம் சிக்கலாகத் தோன்றும். ஆனால் நினைவில் கொள்க, நான் தான் உங்கள் வழி. நான் தான் உங்கள் கால்களை நடத்துகிறவன். உங்கள் பாதையை ஒளியால் நிரப்புகிறவன். என் வார்த்தை உங்கள் பாதைக்கு விளக்காக இருக்கும். என் குரல் உங்கள் அடிகளுக்கு வழிகாட்டியாக இருக்கும். நீங்கள் பலமுறை என் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லை என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொரு குரலும் என் காதுகளில் கேட்கப்படுகிறது. உங்கள் மௌனக் கண்ணீரும் என் பார்வையில் தெரிகிறது. நான் தாமதமாக இருப்பது போல் தோன்றினாலும் என் நேரம் சிறந்தது. நான் பதில் அளிக்கிறேன். நீங்கள் காத்திருக்கிற நேரம் வீணல்ல. அது உங்கள் விசுவாசத்தை வலுப்படுத்தும். உலகம் உங்களுக்கு பொய்களைச் சொல்லும். நீ முடியாதவன், நீ வீணானவன் என்று அது சொல்கிறது. ஆனால் என் சத்தியம் உங்களுக்கு வேறு சொல்கிறது. நீ என் பிள்ளை. நீ என் அன்பின் சாட்சி. நீ என் கிருபையின் பிரதிபலிப்பு. இந்தச் சத்தியத்தை உங்கள் இதயத்தில் நிலைநிறுத்துங்கள். என் பிள்ளைகளே, உங்களின் பலவீனத்தை நான் அறிவேன். ஆனால் என் வலிமை உங்களை ஆட்கொள்ளும்.
நீங்கள் சோர்ந்து போனாலும் என் ஆவி உங்களை புத்துணர்ச்சி தருவான். நீங்கள் விழுந்தாலும் என் கரம் உங்களை எழுப்பும். நீங்கள் தடுமாறினாலும் நான் உங்களை நடத்துவேன். நீங்கள் பலமுறை உங்களை மற்றவரோடு ஒப்பிடுகிறீர்கள். ஆனால் நினைவில் கொள்க, ஒவ்வொருவருக்கும் என் திட்டம் தனித்துவமானது. உங்களுக்கு நான் வைத்திருக்கும் திட்டம் மற்றவருடையது போல அல்ல. என் கையில் உங்களுக்கென தனி பாதை உள்ளது. அந்த பாதையை யாராலும் தடுக்க முடியாது. என் பிள்ளைகளே, நான் உங்களுக்குத் தரும் பரிசு என் சமாதானம். அந்த சமாதானம் உலகம் தரக்கூடியது அல்ல. அது சூழ்நிலைகளால் குலையாது. அது புயலின் நடுவிலும் நிலைத்திருக்கும். உங்கள் இதயம் அஞ்சினாலும் என் சமாதானம் உங்களை தாங்கும். உங்கள் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் உங்களை அழிக்க அல்ல, உங்களை வலிமைப்படுத்தும். தீயில் பொன்னைச் சுத்திகரிப்பது போல சோதனைகள் உங்களின் நம்பிக்கையைச் சுத்திகரிக்கும். நீங்கள் அந்த சோதனைகளில் நிலைத்திருந்தால் நீங்கள் வல்லமையானவர்களாக மாறுவீர்கள். நீங்கள் பலமுறை என் வாழ்வின் அர்த்தம் என்ன என்று கேட்கிறீர்கள். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையின் அர்த்தம் என்னோடு ஒன்றாயிருக்கிறது. நான்தான் உங்கள் நோக்கம், நான்தான் உங்கள் நிறைவு. என்னில் தங்கியிருந்தால் உங்கள் வாழ்வு கனியளிக்கும். உலகம் உங்களை வஞ்சிக்கலாம், ஆனால் நான் உங்களை ஒருபோதும் வஞ்சிக்க மாட்டேன். என் வாக்குத்தத்தம் முறியாது, என் அன்பு குறையாது, என் கிருபை நாள்தோறும் புது, என் சத்தியம் நித்தியமானது. என் பிள்ளைகளே, நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், உங்கள் கண்ணீரை சிரிப்பாக மாற்றுவேன், உங்கள் தோல்வியை ஜெயமாக மாற்றுவேன், உங்கள் சுமையை ஓய்வாக மாற்றுவேன், உங்கள் இருளை ஒளியாக மாற்றுவேன், உங்கள் வலியை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். நீங்கள் சோர்வடைய வேண்டாம், நம்பிக்கையை விட வேண்டாம், அஞ்ச வேண்டாம். நான் தான் உங்களின் இயேசு. நான் உங்களை நேசிக்கிறேன். அந்த அன்பு நித்தியமானது. அந்த அன்பு உங்களை இன்று, நாளை என்றும் தாங்கும். என் அன்பு பிள்ளைகளே, உங்களை நான் எப்போதும் மறந்ததில்லை. நீங்கள் என்னை மறந்த போதிலும் என் கண்கள் உங்களை விட்டு விலகவில்லை. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் என் பார்வைக்குத் தெரியும். உங்கள் சிரிப்பும் உங்கள் கண்ணீரும் உங்கள் சோர்வும் உங்கள் நம்பிக்கையும் எல்லாவற்றையும் நான் கண்டு காத்திருக்கிறேன். நீங்கள் இருளில் தடுமாறினாலும் நான் உங்களுக்கு பாதையை ஒளியால் காட்டுகிறேன். உங்கள் நடைபாதை எவ்வளவு சிக்கலானதாயிருந்தாலும் என் கைகள் உங்களை நடத்துகின்றன. என் குரல் உங்கள் இதயத்தில் பேசுகிறது. நீங்கள் அமைதியாய் அமர்ந்து கேட்டால் அந்தக் குரல் உங்கள் ஆன்மாவை ஆறுதல் படுத்தும். என் பிள்ளைகளே, உலகம் உங்களை வஞ்சித்தாலும் நான் உங்களை ஒருபோதும் வஞ்சிக்க மாட்டேன். மனித அன்பு குறைந்துவிடலாம், ஆனால் என் அன்பு ஒருபோதும் குறையாது. அது உங்களை மூடிக்கொண்டிருக்கும் நிழலாயிருக்கும். நீங்கள் பயத்தில் வாழ்ந்தாலும் என் அன்பு அந்த பயத்தை விரட்டும். நீங்கள் பல முறை என் பாவங்கள் மிகப் பெரியது, அதை மன்னிக்க முடியாது என்று நினைத்திருக்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, என் இரத்தம் எந்த பாவத்தையும் கழுவ வல்லது.
உங்கள் குற்ற உணர்ச்சி அழிக்கப்பட்டது. உங்கள் பழைய வாழ்க்கை இனி உங்களை அடிமையாக்காது. என் கிருபையில் நீங்கள் சுதந்திரம் பெற்றவர்கள். உங்கள் கண்ணீர் எனக்கு விலைமதிப்பானது. உங்கள் சுவாசங்களின் ஓசை கூட என் காதுகளில் கேட்கிறது. உங்கள் உள்ளத்தின் உச்ச வெள்ளங்களும் என் சிங்காசனத்தை தொட்டுவிடுகிறது. எனவே ஒருபோதும் என் பிரார்த்தனை கேட்கப்படவில்லை என்று நினைக்காதீர்கள். உங்கள் ஒவ்வொரு வேண்டுதலும் என் இதயத்தில் பதியப்பட்டிருக்கிறது. நீங்கள் சோர்ந்து போனாலும் நான் உங்களை வலிமையூட்டுவேன். உங்கள் இறக்கைகள் களைந்து போனாலும் கழுகைப் போல நான் உங்களை உயர்த்துவேன். நீங்கள் ஓடினாலும் சோர்வடைய மாட்டீர்கள். நீங்கள் நடந்தாலும் களைப்பதில்லை. என் ஆவி உங்களுக்கு வலிமையாய் இருக்கும். என் பிள்ளைகளே, நீங்கள் உலகத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் எவராலும் மதிக்கப்படாவிட்டாலும் நான் உங்களை மதிக்கிறேன். நீங்கள் பலரால் மறுக்கப்பட்டாலும் என் மேசையில் உங்களுக்கு இடம் உண்டு. என் ராஜ்யத்தில் உங்களுக்கென வீடு ஆயத்தமாக்கப்பட்டுள்ளது. உலகம் உங்களை அஞ்சச் செய்யும். நாளை என்ன ஆகும் என்று உங்கள் மனம் கலங்கும். ஆனால் உங்கள் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீங்கள் இன்னும் பார்க்காத நாள்களையும் நான் பார்த்துவிட்டேன். நீங்கள் இன்னும் நடக்காத பாதைகளிலும் நான் முன்னரே சென்றிருக்கிறேன். என் பிள்ளைகளே, உங்களைப் பற்றி உலகம் பொய்களைச் சொல்கிறது. நீ முடியாதவன், நீ வீணானவன் என்று அது சொல்கிறது. ஆனால் என் சத்தியம் உங்களுக்கு வேறுபட்ட வார்த்தைகளை வழங்குகிறது. நீ என் பிள்ளை, நீ என் அன்பின் சாட்சி, நீ என் கிருபையின் பிரதிபலிப்பு. இந்தச் சத்தியத்தை உங்கள் இதயத்தில் நிலைநிறுத்துங்கள். நீங்கள் விழுந்தாலும் நான் உங்களை எழுப்புவேன். நீங்கள் தடுமாறினாலும் நான் உங்களை தாங்குவேன். நீங்கள் சோர்ந்தாலும் நான் உங்களை புத்துணர்ச்சி தருவேன். நீங்கள் களைத்தாலும் நான் உங்களுக்கு ஓய்வு தருவேன். என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு தரும் பரிசு என் சமாதானம். அது உலகம் தரக்கூடியது அல்ல. அது சூழ்நிலைகளால் அசையாது. அது புயலின் நடுவிலும் நிலைத்திருக்கும். உங்கள் இதயம் கலங்கினாலும் என் சமாதானம் உங்களை ஆட்கொள்ளும். உங்கள் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் உங்களை அழிக்க அல்ல, உங்களை வலிமைப்படுத்தும். அவை உங்கள் நம்பிக்கையை சுத்திகரிக்கும். அவை உங்களை தீப்பொன்னாக மாற்றும். எந்த துன்பமும் வீணாகாது. அது உங்களை உயர்வுக்குத் தயார் செய்கிறது. நீங்கள் உங்களை மற்றவரோடு ஒப்பிடுகிறீர்கள். ஆனால் என் திட்டம் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமானது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை யாராலும் களவாட முடியாது. நான் திறந்த கதவை யாராலும் மூட முடியாது. என் பிள்ளைகளே, உங்கள் இதயம் வெறுமையாய் உணரும்போது என் சந்நிதியில் வாருங்கள். என் சந்நிதி உங்கள் உள்ளத்தை நிரப்பும். என் ஆவி உங்களைத் தழுவும். உங்கள் ஆன்மா சாந்தியடையும். உங்கள் பயம் நீங்கும். நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், உங்கள் கண்ணீரை சிரிப்பாக மாற்றுவேன். உங்கள் வலியை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். உங்கள் தோல்வியை ஜெயமாக மாற்றுவேன். உங்கள் இருளை ஒளியாக மாற்றுவேன். உங்கள் சுமையை ஓய்வாக மாற்றுவேன். என் பிள்ளைகளே, நான் உங்களை நேசிக்கிறேன். அந்த அன்பு நித்தியமானது. அந்த அன்பு ஒருபோதும் குறையாது. அந்த அன்பு உங்களை இன்று, நாளை என்றும் தாங்கும். எனவே அஞ்சாதீர்கள், நம்பிக்கையை விடாதீர்கள். நான் உங்களோடு இருக்கிறேன், என்றும் இருப்பேன். என் அன்பு பிள்ளைகளே, உங்களின் ஆவி சோர்ந்து போகும் பொழுதுகளில் கூட நான் உங்களோடு இருக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீர்கள், நான் தனிமையில் இருக்கிறேன், என்னை யாரும் நேசிப்பதில்லை. ஆனால் என் பிள்ளைகளே, நான் உங்களை நித்திய அன்பால் நேசிக்கிறேன். அந்த அன்பு ஒருபோதும் குறையாது. நீங்கள் தூரம் போயிருந்தாலும் என் கண்கள் உங்களை விட்டு விலகவில்லை. உலகம் உங்களுக்கு வாக்குறுதிகள் அளித்து மறந்துவிடும். ஆனால் என் வாக்குத்தத்தங்கள் நிலையானவை. என் வார்த்தைகள் மாறாதவை. நான் சொன்னது நிச்சயமாக நிறைவேறும். ஆகையால் என் வார்த்தையில் நம்பிக்கை வையுங்கள். அது உங்கள் கால்களுக்கு விளக்காகவும் உங்கள் பாதைக்கு ஒளியாகவும் இருக்கும். என் பிள்ளைகளே, உங்கள் மனதில் பலமுறை பயம் எழுகிறது. நாளை என்ன ஆகும், என் பாதை எங்கு செல்கிறது என்று நீங்கள் கேட்கிறீர்கள். ஆனால் உங்கள் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீங்கள் நாளைய தினத்தை பார்க்கவில்லை, ஆனால் நான் பார்த்துவிட்டேன். நீங்கள் இன்னும் நடக்காத பாதைகளிலும் நான் முன்னரே சென்றிருக்கிறேன். எனவே அஞ்ச வேண்டாம். நீங்கள் சோர்ந்து போனாலும் என் வலிமை உங்களைத் தாங்கும். உங்கள் இதயம் உடைந்தாலும் என் கரங்கள் உங்களை ஆறுதல் படுத்தும். உங்கள் ஆன்மா கலங்கினாலும் என் சமாதானம் உங்களை மூடும். நீங்கள் சிரிக்க மறந்தாலும் நான் உங்கள் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். என் பிள்ளைகளே, உலகம் உங்களை குற்றம் சாட்டலாம், மனிதர்கள் உங்களை நிந்திக்கலாம், சிலர் உங்களை புறக்கணிக்கலாம். ஆனால் நான் உங்களை ஒருபோதும் குற்றம் சாட்டவில்லை. என் இரத்தம் உங்களுக்கான விடுதலையாக இருக்கிறது. என் கிருபை உங்களை மூடுகிறது. என் பார்வையில் நீங்கள் சுத்தமானவர்கள். உங்கள் கடந்த காலம் உங்களை துரத்துகிறது. நீங்கள் என் பாவங்கள் பெரியவை என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, என் இரத்தம் எந்த பாவத்தையும் கழுவ வல்லது. நான் உங்கள் கடந்த காலத்தை நினைவில் கொள்ள மாட்டேன். நான் உங்களை புதிய படைப்பாக்குவேன். உங்களின் பழைய சங்கிலிகள் முறிந்துவிடும். நீங்கள் என் சுதந்திரத்தில் நடப்பீர்கள்.